THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சிவாஜி கவரிமான்னு ஒரு படத்துல நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ரிலீஸ் ஆனது. இந்த படம் சிவாஜியின் மற்ற படங்களை விட முற்றிலும் வேறுபட்டது. மற்ற எல்லா படங்களையும் எல்லாரும் பார்க்கலாம், ஆனால் இது மட்டும் ஏ சான்றிதழுடைய படமாக உள்ளது. அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இந்த படத்தை பார்க்க முடியும். பஞ்சு அருணாச்சலம் கதை எழுத எஸ் பி முத்துராமன் இயக்கிய இந்த படம் கவரிமான். சிவாஜி, மேஜர் சுந்தரராஜன், விஜயகுமார், ஸ்ரீதேவி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். சிவாஜி தவறான உறவு, அதாவது கள்ள தொடர்பு கொண்ட தன் மனைவியை பொண்ணு ஸ்ரீதேவி முன்னாடியே கொன்று விடுகிறார். அதனால் ஜெயிலுக்கும் போகிறார். இது அவரது மகளின் மனதில் ஆழமாக பதிந்துவிட அப்பாவை வெறுக்கிறார். இந்த நிலையில் ஜெயிலிலிருந்து திரும்பியதும் தன் மகளை கவனித்து வளர்க்கிறார். அவளுக்கு ஒரு காதலன் வந்துவிடுகிறான். அவனோ அவளது கற்பை சூறையாட முயல்கிறான். இதை உணர்ந்த சிவாஜியின் மகள் ஸ்ரீதேவி அவனை கொன்று விடுகிறாள். அதனால் அந்த கொலைப்பழியை சிவாஜி ஏற்றுக்கொள்கிறார். இதன் பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் படத்தின் கதை. ஏ சர்டிபிகேட் படங்கள்னா ரத்தம் தெறிக்கும், ஆபாசமாக பேசுவது, ஆபாசமான காட்சிகள் இப்படிதான் இருக்கும். இது கதைக்கு தேவை, கதையே இப்படித்தான் இருக்கு, இதை கற்பனையில் செய்ய முடியாது என்றால் ஏ சான்றிதழ் தான் கொடுப்பார்கள். கவரிமான் படத்துக்கு ஏன் ஏ சர்டிபிகேட் கொடுத்தார்கள் என்ற கேள்வி எழலாம். மற்ற சிவாஜி படங்களை விட இந்த படத்தில் பாலியல் பலாத்காரம், வயலன்ஸ் எல்லாம் இருக்கு. சிவாஜியின் வேறு எந்த படத்துக்கும் இப்படி ஏ சர்டிபிகேட் கொடுத்ததில்லை. இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். சென்சார் போர்டு கொடுக்கும் யூ படங்கள் என்றால் குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய படம். யூஏ படங்கள் என்றால் பெரியவர்களின் துணையுடன் குழந்தைகள் பார்க்க வேண்டிய படம். ஏ என்றால் வயது வந்தோருக்கான படம். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.